ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 5ஆம் நாள் 19/5/2025 திங்கட்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி, திருவோண நட்சத்திரம், பின் அவிட்ட நட்சத்திரம், பிராமியம் நாமயோகம், பத்திரை கரணம், பின் பவம், அமிர்த யோகம், மேல்நோக்கு நாள், சுப முகூர்த்த நாளாகும். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசம் வெற்றி கிடைக்கும். ரிஷபம் அமைதியான நாளாகும். மிதுனம் இரக்கம் கொள்வீர்கள். கடகம் கோபம் உண்டாகும். சிம்மம் சாதனை படைப்பீர்கள். கன்னி பாராட்டுகள் கிடைக்கும். துலாம் பணிவு உண்டாகும். விருச்சிகம் நலமான நாளாகும். தனுசு கவனம் வேண்டும். மகரம் நட்புகள் கிடைக்கும். கும்பம் தாமதம் ஏற்படும். மீனம் பக்தி பெருகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் சகல செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.